சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், israel மற்றும் லெபனான் ஆகிய இரு தரப்புக்குமே போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் அது தொடர்பான முக்கிய அறிவிப்புகள் இரண்டு தரப்புக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் இந்த போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதற்கான மிக முக்கியமான மூன்று காரணங்களை இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு அவர் ஒரு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். மறுபுறம் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை லெபனான் மற்றும் இங்கிலாந்து பிரதமர்கள் வரவேற்றிருப்பதோடு அது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். gaza போரில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா அமைப்பு களமிறங்கியது. இதற்கு எதிர்த்தாக்குதல் நடத்த லெபனான் மீதும் போரை அறிவித்தது israel. இந்த நிலையில் இந்த போரை நிறுத்துவதற்கான ஒப்பந்தம் தற்போது போடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்காக சில விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அது மீறப்படுகின்ற பட்சத்தில் போரானது கையை மீறி செல்லவும் வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாலஸ்தீனத்தின் மீதான ஆக்கிரமிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் அமைப்பு israel மீது தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஹமாஸ் மீது israel போரை அறிவித்தது. போர் தொடங்கி சமீபத்தில் ஓராண்டு நிறைவடைந்திருக்கின்ற நிலையில் பாலஸ்தீனத்தில் ஆயிரக்கணக்கான உயிர்களை israel கொன்று குவித்திருக்கிறது. அதாவது சுமார் நாற்பத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் இந்த போரில் உயிரிழந்திருக்கிறார்கள். லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்தும் இருக்கிறார்கள். போர் பசியையும் நோய் தொற்றையும் ஏற்படுத்தியது. குறிப்பாக பல பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே முழுமையாக ஒழிக்கப்பட்ட போலியோ நோய் மீண்டும் காசாவில் பரவத் தொடங்கியது. இதையெல்லாம் பார்த்த உலக நாடுகள் போர் நிறுத்தம் குறித்த கோரிக்கையை முன்வைக்க தொடங்கினார்கள். ஆனால் israel ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக லெபனான் மீதும் போரை தொடங்குவதாக அறிவித்தது. காரணம் ஹிஸ்புல்லா தான். பாலஸ்தீன போரில் ஹமாஸுக்கு ஹிஸ்புல்லா பெருமுதவி செய்திருக்கிறது. லெபனானிலிருந்து israel படைகளை ஹிஸ்புல்லா தாக்கி அளித்திருக்கிறது. எனவே இந்த பகையை மனதில் வைத்து லெபனான் மீது போரை அறிவித்தது israel. போர் தொடங்கிய ஒரே மாதத்தில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான லெபனானியர்கள் இடம்பெயர்ந்தார்கள். இஸ்ரேலில் இந்த எண்ணிக்கை ஐம்பதாயிரமாக இருந்தது. போரில் இருதரப்பிலுமே கணிசமான அளவில் உயிரிழப்புகளும் இருந்தன. எனவே லெபனான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போரை நிறுத்துவதற்கு அமெரிக்கா முன்வந்தது. அதன்படி அமெரிக்கா முன்மொழிந்த இந்த ஒப்பந்தத்தை இருதரப்பும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆயினும் சில விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது இந்த போர் நிறுத்தம் அறுபது நாட்கள் வரை அமுலில் இருக்கும். தேவையெனில் மேலும் நீட்டிக்கப்படும். இந்த நாட்களில் இஸ்ரேலிய படைகள் பின்வாங்கப்படும். அதே நேரம் ஹிஸ்புல்லா தெற்கு லெபனான் முழுவதும் தங்களினுடைய ராணுவத்தை விரிவாக்கும். போர் நிறுத்த ஒப்பந்தம் israel நேரப்படி புதன்கிழமை காலை முதல் அமுலுக்கு வந்திருக்கிறது. லிட்டானி ஆற்றினுடைய தென்பகுதியில் லெபனான் வீரர்கள் மற்றும் ஐநா அமைதிப்படை வீரர்கள் நிலைநிறுத்தப்பட்டிருப்பார்கள். போர் நிறுத்தத்தை அமெரிக்கா தான் முன்மொழிந்திருக்கிறது. எனவே அமைதி நடவடிக்கைகளை கண்காணிக்க குழுவும் நியமிக்கப்பட்டிருக்கிறது.
அமைதி ஒப்பந்தத்தை மீறி ஹிஸ்புல்லா செயல்பட்டால் அதற்கான எதிர் நடவடிக்கைகளை எடுக்க இஸ்ரேலுக்கு உரிமை இருக்கு என்றும் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த அம்சத்தை ஹிஸ்புல்லா எதிர்த்திருக்கிறது என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு லெபனானில் ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்த உடன்படிக்கையை அறிவித்ததற்கு மூன்று காரணங்களை பட்டியலிட்டிருக்கிறார். லெபனானில் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்து போர் நிறுத்தம் நீட்டிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். போர் நிறுத்தம் குறித்து பேசிய நெதன்யாகு, அமெரிக்காவினுடைய முழு புரிதலோடு நாங்கள் ராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ள முழு சுதந்திரம் பெற்றிருக்கிறோம். ஒப்பந்த மீறலில் ஹிஸ்புல்லா ஈடுபட்டால், அவர்கள் ஆயுதங்களை கையில் எடுக்க முற்பட்டால் நாங்கள் அவர்களை தாக்குவோம் என்று தெரிவித்திருக்கிறார். மேலுமே எல்லை அருகே பயங்கரவாத கட்டமைப்பை எழுப்ப முயன்றால் நாங்கள் அவர்களை தாக்குவோம். ஒரு ரொக்கெட்டை ஏவினாலும் சுரங்கம் ஒன்றை தோண்டினாலும் ரொக்கெட்களை சுமந்தபடி லொரியை கொண்டு வருகிறது என்றாலும் நாங்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு மூன்று காரணங்களை பட்டியலிட்டிருக்கிறார். முதலில் ஈரானிய அச்சுறுத்தலில் கவனம் செலுத்துவது என்று குறிப்பிட்டிருக்கின்ற நெதன்யாகு அது தொடர்பாக விரிவாக தெரிவிக்கவில்லை. அவருடைய இரண்டாவது காரணம் படைகளுக்கு இடைநிறுத்தம் அளித்து பங்குகளை நிரப்புவது. நான் அதை வெளிப்படையாகவே சொல்லுகிறேன். ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்து விநியோகத்தில் பெரிய தாமதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பது ரகசியமல்ல. இந்த தாமதங்கள் விரைவில் தீர்க்கப்படும். எங்களினுடைய வீரர்களை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் எங்கள் நோக்கத்தை அடைவதற்கும் மேம்பட்ட ஆயுதங்களை நாங்கள் பெறுவோம் என்றும் அதற்கான ஒரு முன்னேற்பாடுதான் இந்த இஸ்ரேல் லெபனானுக்கு இடையிலான போர் நிறுத்தத்திற்கான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியும் நெதன்யாகு கூறியிருக்கிறார். மூன்றாவது காரணமாக அவர் எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொன்னா, முன்னணிகளை பிரித்து ஹமாஸை தனிமைப்படுத்துவது. போரினுடைய இரண்டாவது நாளிலிருந்து ஹமாஸ் ஆனது தன்னுடைய பக்கம் நின்று போரிட ஹிஸ்புல்லாவை நம்பிக்கொண்டிருந்தது. தற்போது ஹிஸ்புல்லா வெளியேறி இருப்பதால் ஹமாஸ் தனித்து நிற்கிறது. அது எங்களினுடைய பணைய கைதிகளை விடுவிக்கின்ற எங்கள் புனித பணிக்கு உதவும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஒப்பந்தத்தை எளிதாக்கிய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவிப்பு வெளியான சிறிது நேரத்திலேயே இஸ்ரேல் மற்றும் லெபனான் தலைவர்களுடன் பேசியிருக்கிறார். போர் நிறுத்தம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒப்பந்தத்தினுடைய விதிமுறைகளின் கீழ் ஹிஸ்புல்லாவானது தன்னுடைய உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதை தடுக்க எல்லைக்கு அருகில் இருக்கின்ற பிரதேசத்தினுடைய கட்டுப்பாட்டை லெபனான் ராணுவம் ஏற்றுக்கொள்வதன் மூலம் அறுபது நாட்களுக்கு இஸ்ரேலானது தன்னுடைய படைகளை படிப்படியாக திரும்ப பெற தொடங்கும் என்று அவர் விளக்கியிருக்கிறார். இரு தரப்பிலும் இருக்கின்ற பொதுமக்கள் விரைவில் தங்களினுடைய வீடுகளுக்கு பாதுகாப்பாக திரும்ப முடியும் என்றும் பைடன் உறுதியளித்திருக்கிறார். அமெரிக்கா ஐந்து நாடுகளை கொண்ட கண்காணிப்பு குழுவை வழிநடத்தும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தெற்கு லெபனானில் இருக்கின்ற ஐநா அமைதி காக்கும் படை பலப்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. வருகின்ற நாட்களில் அமெரிக்காவானது துருக்கி, எகிப்து, கத்தார், இஸ்ரேல் மற்றும் பிற நாடுகளுடன் இணைந்து காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்க முயற்சிக்கும் அப்படின்னு சொல்லியும் ஜோ பைடன் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையில் லெபனானின் தற்காலிக பிரதமர் நஜீப் மிகாப்டி ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பகமையை முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஒப்பந்தத்தை வரவேற்றிருப்பதாக அவருடைய அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மிகாட்டி அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் பேசியிருப்பதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது.
இறுதியாக israel மற்றும் ஹிஸ்புல்லா இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதற்கு இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில், இஸ்ரேலுக்கும் லெபனானினுடைய ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கும் இடையே நீண்ட காலமாக போர் நீடித்து வருகின்ற நிலையில் இன்று உறுதி செய்யப்பட்டிருக்கின்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் லெபனான் மற்றும் வடக்கு இஸ்ரேலினுடைய குடிமக்களுக்கு ஓரளவு நிவாரணம் அளிக்கும் என்றும், அவர்கள் கடந்த சில மாதங்களாக அழிவுகரமான மோதல்களின் போது நினைத்து பார்க்க முடியாத விளைவுகளை சந்தித்திருக்கிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். இப்போது இந்த ஒப்பந்தம் லெபனானில் ஒரு நீடித்த அரசியல் தீர்வாக மாற்றப்பட வேண்டும். இது பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றின் அடிப்படையில் குடிமக்கள் தங்கள் வீடுகளுக்கு நிரந்தரமாக திரும்பவும் எல்லையினுடைய இருபுறமும் இருக்கின்ற சமூகங்கள் மீண்டும் கட்டமைக்கவும் அனுமதிக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மத்திய கிழக்கில் நீண்டகால நிலையான அமைதியை பின்தொடர்வதற்காக நடந்து வருகின்ற வன்முறை சுழற்சியை உடைப்பதற்கான முயற்சிகளில் இங்கிலாந்தும் அதன் நட்பு நாடுகளும் தொடர்ந்து முன்னணியில் இருக்கும் என்பதோடு, காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம், பணிய கைதிகள் அனைவரையும் விடுவித்தல் மற்றும் மிகவும் அவசியமான மனிதாபிமான உதவிகளுக்கான கட்டுப்பாடுகளை நீக்குதல் ஆகியவற்றை நோக்கி உடனடி முன்னேற்றத்தை காண வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.